ஆ லஞ்ச் ரெடியா?
ஆ ஓ ரெடி. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான லஞ்ச் மெனு தான். ஆனால் சிம்பிள் தான்.
என்னது?
நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வர போகிறாங்க இல்லையா, அதனால் வந்து நான் இன்றைக்கி வந்து சூப்பராக செஞ்சுருக்கேன். ஆனால் அவங்க லஞ்ச் வேணான்ட்டாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம உபசரிக்கணும், நம்மளுடைய கடமை. அதனால சுட சுட சோறு, அதுக்கு அடுத்தது சூப்பரான மட்டன் குழம்பு இந்த மாதிரி வச்சுருக்கேன். லஞ்செலாம் வேண்டான்ட்டாங்க எங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்டு. இருந்தாலும் அவங்க வராதவங்க இப்போ தான் வராங்க. அதனால் நான் வந்து இன்றைக்கி மட்டன் சமைச்சு வச்சுருக்கேன். கிரேவி பண்ணியிருக்கேன். ரொம்ப குழம்பாவும் இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் மீடியமான ஒரு ஸ்டேஜில் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது தக்காளி ரசம் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்ச் மெனு. சுட சுட சோறு, மட்டன் குழம்பு, அதுக்கப்புறமா தக்காளி ரசம். இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு. எங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு நாங்கள் இதை சமைச்சு வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் மெனுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.